வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த மாதம் முக்கியமான சென்னை செல்லக்கூடிய ரயில்கள் பகுதி அளவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ரயிலுக்கு நேரமும் மாற்றப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில் என்னென்னைக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 12680 கோயமுத்தூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்ஸு காலையில் 6:20 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற 23, 25, 28 ஏப்ரல் ஆகிய தேதிகளில் கோயமுத்தூரிலிருந்து வழக்கம் போல் கிளம்பும். ஆனால் சென்னை சென்ட்ரல் போகாது. அதற்கு பதிலாக காட்பாடி வரை மட்டுமே இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதனால் பயணிகள் நிச்சயமாக காட்பாடியிலிருந்து மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 16552 அசோகபுரம், இது மைசூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன். முன்னாடி மைசூரில் இருந்து இயங்கிக் கொண்டிருந்த காவேரி எக்ஸ்பிரஸ், இந்த ரயிலானது அசோகபுரத்தில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். காலையில் 4:45 மணிக்கு அசோகபுரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் 23, 25, 28 ஆகிய தேதிகளில் அசோகபுரத்தில் இருந்து கிளம்பி காட்பாடி வரைக்குமே இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12679 சென்னை சென்ட்ரலிருந்து கோயம்புத்தூர் நோக்கி செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில். சென்னை சென்ட்ரலில் இருந்து மத்தியானம் 2:35க்கு கிளம்ப வேண்டிய இந்த ரயில் 23, 25, 28 ஏப்ரல் ஆகிய தேதிகளில் காட்பாடியிலிருந்து தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. காட்பாடியிலிருந்து ஈவினிங் 4:15 மணிக்கு இந்த ரயிலானது கிளம்பும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12607 சென்னை சென்ட்ரலில் இருந்து KSR Bangalore வரை இயங்கக்கூடிய லால்பாக் எக்ஸ்பிரஸ். வரும்போது காவேரி எக்ஸ்பிரஸாக வரும், ரிட்டன் போகும்போது லால்பாக் எக்ஸ்பிரஸாக செல்லும். இந்த ரயில் காட்பாடி வரைக்கும் இயக்கப்படுறதுனால சென்னை சென்ட்ரலில் இருந்து 3:30 மணிக்கு ஈவினிங் கிளம்ப வேண்டிய இந்த ரயிலானது 23, 25, 28 ஏப்ரல் ஆகிய தேதிகளில் காட்பாடியிலிருந்து ஈவினிங் 5:30 மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து ஒரு ரயிலுக்கு நேரம் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இந்த ரயில் ரொம்ப முக்கியமான ரயில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சீரடி செல்பவர்களுக்கு பயனுள்ள ரயிலாக இருக்கக்கூடிய ரயில். ஏன்னா இந்த ஒரு ட்ரெயின் மட்டும்தான் சென்னை சென்ட்ரலில் இருந்து சீரடி நோக்கி செல்லக்கூடிய ரயில். சாய்நகர் சீரடி அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய ரயில். ட்ரெயின் நம்பர் 22601 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய சென்னை சென்ட்ரலிருந்து சாய்நகர் சீரடி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு புதன்கிழமையுமே 10:25 மணிக்கு காலையில் புறப்படும். இந்த ரயிலானது வருகிற 16, 23, 30 ஆகிய தேதிகளில் ஒரு மணி நேரம் தாமதமாக புறப்படும். ஒரு மணி நேரம் தாமதமானால் 11:25க்கு இந்த ட்ரெயின் கிளம்பணும். இதுலேயும் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க ரயில்வே. போகக்கூடிய வழிகளில் ஒரு 2 மணி நேரம் ஒழுங்குமுறைப்படுத்தப்படும். அப்படின்னா 2 மணி நேரம் எங்கேயாவது போட்டுருவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த ரயில் இன்னும் தாமதமாக இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சீரடி செல்லக்கூடிய பக்தர்கள் வருகிற 16, 23, 30 ஆகிய தேதிகளில் ஒரு மணி நேரம் நமக்கு டைம் இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும்.
இந்த மாதிரியான தொடர்ந்து ரயில்வே பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக பல்வேறு ரயில்கள் பகுதி அளவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் குறிப்பாக Coimbatore intercity express, Kaveri express, Lalbagh express இந்த ரயில்களுக்கான பகுதி அளவு ரத்தை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம் என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு. நன்றி.